ஊரில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். இந்த வார்த்தைக்கு எந்த ராசிக்காரர்கள் பொருந்துறாங்களோ இல்லையோ, சிம்ம ராசிக்காரர்கள் பொருந்துவாங்க. வெளியில பார்க்கறதுக்கு கோபக்காரரா கரடு முரடா தெரிஞ்சா கூட உள்ள ஒரு தூய அன்போட, இறக்க குணத்தோட, அதீதமான மனிதாபிமானத்தோட, ஆனால் அது வெளியில தெரியாது, அதை காட்டிக்கிடவும் மாட்டாங்க. அதுதான் சிம்ம ராசியோட இயல்பான தன்மை. இந்த சிம்ம ராசிக்காரர்களால சுத்தி இருக்கிற மற்றவர்களை ஏன் நம்ப முடியலை, அதுக்கான காரணங்கள் மற்றும் தீர்வுகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. விலாவரியாக நம்ம இதை பற்றி பேச போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள். முதல்ல சொன்ன மாதிரி சிம்மம் அப்படிங்கிறது சூரியனோட ஆதிக்கம் மிகுந்த ஒரு ராசி. ஸோ இந்த சூரியனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் தலையாய ஒரு ஒளியை வழங்கக்கூடிய மூல ஒளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த உலகத்துக்கு குறிப்பாக பூமிக்கு அதீதமான ஒளி வழங்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரியன் தான். அதே மாதிரி அந்த தலைமைத்துவம், லீடர்ஷிப்பு, அதனால வரக்கூடிய சில எதிரி தன்மைகள், எதிர்த்தன்மைகள், இது எல்லாத்தையுமே ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பெரிய ஒரு பலவீனம்னு சொல்லணும்னா அது வந்து அந்த கோபம். அந்த கோபத்தினால நிறைய நல்ல மனிதர்களையும் அவங்க வாழ்க்கையில நீங்க இழந்திருப்பீங்க. இந்த வீடியோ வந்து அதை பத்தி பேச போறதில்லை. ஏன் சிம்ம ராசிக்காரர்களால மற்றவர்களை நம்ப முடியவில்லை, அதாவது சொந்தக்காரங்க, குடும்பத்துல, ஃப்ரெண்ட்ஸு, வேலை செய்கிற இடத்துல, ஈவன் ரொம்ப நெருங்கிய ரத்த உறவுகளில் கூட ஏன் அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது முழுமையாக மற்றவங்க மேலே வரமாட்டேங்குது, அதுக்கான காரணங்களை முதல்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு உங்களோட இருபது வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ள நிறைய அவமானங்களை, நிறைய போலி நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அதாவது நம்ம படித்து முடித்து இந்த உலகத்துக்கு ஃபஸ்ட்டு வரும்போது, அதாவது இந்த யதார்த்த உலகத்துக்கு பணம் சம்பாதிக்கவோ தொழில் பண்ணதுக்கோ வெளியில் வரும்போது முத முதல்ல வெளிநபர்களை நம்ம மீட் பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய அவமானங்கள், அது வந்து ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை தொழிலில் இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நிறைய அவமானங்களை சந்திப்பீங்க. அதே மாதிரி போலியான நபர்கள், நீங்கள் ரொம்ப கேர் எடுத்து ஒருத்தரை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரே உங்களை இன்டென்சிவாக யூஸ் பண்ணிக்குவார். இந்த மாதிரியான அந்த போலியான நபர்கள் போலியான சூழ்நிலைகளை உருவாக்கி உங்களை ட்ராப்ல விழ வைப்பாங்க. குறிப்பாக உங்களோட பெரிய பிரச்சனையே ஒரு இடத்துல வந்து கோவப்பட்டுட்டு வெளியே வந்துடுறது. அந்த கோபத்தை மற்றவங்க தங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்குவாங்க. இது ஒரு காரணம் உங்களால் ஏன் மற்றவங்களை நம்ப முடியல அப்படிங்கிறதுக்கு. ரெண்டாவது பெரிய காரணம் என்ன அப்படின்னா, குடும்பத்திலேயே நம்மளை ஓரம் கட்டுறது. இது வந்து எல்லா ஸ்திர ராசிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நான் அந்த ஸ்திர ராசி அப்படிங்கிறத மட்டும் வச்சு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அது அந்த ஸ்கிரிப்ட் ரிசர்ச் எல்லாமே முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸ்திர ராசிகள் ஏன் மற்ற ராசிகளை விட அதிகமாக கஷ்டப்படுகின்றன அப்படிங்கிறதுல, அதுலேயும் அதிகமாக கஷ்டப்படுறது சிம்ம ராசி தான். அதுக்கான காரணம் வந்து இந்த குடும்பத்தினால அவங்க அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கிறது. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது ரெண்டாம் இடங்கிறது புதன். புதன் வந்து உங்களுக்கு தெரியும், புதன் வந்து இரட்டைப்படை தன்மை கொண்டவர்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய நபர்கள் குடும்பத்தில் அதிகமாக இருப்பார்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இது சிம்ம ராசிக்காரங்கள் மட்டும் சொல்ல முடியாது, சிம்ம லக்னம், சிம்மத்துல லக்னாதிபதி அமர்ந்தவங்களும் இதுல சேர்ந்துக்கலாம். இந்த வீடியோ வந்து வெறும் இந்த கோச்சார பலன்கள், வெறும் சிம்ம ராசி அப்படிங்கிறத மட்டும் வச்சு பேசுறது இல்லை, ராசி பலனே கிடையாது. இது வந்து சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள், சிம்மத்துல உங்களோட லக்னாதிபதி, நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் அந்த லக்னாதிபதி சிம்மத்துல அமர்ந்திருக்காரான்னு பாருங்க. இந்த மூணுமே பொருந்தும் இந்த வீடியோக்கு, சரிங்களா? ஸோ அதுதான். அப்போ இந்த குடும்பத்திலேயே நம்மள ஓரம் கட்டுறது, நய வஞ்சகப்படுத்துறது, இரட்டைப்படை தன்மையோட நம்மகிட்ட பழகுறது, உள்ள ஒன்று வச்சு புறம் ஒன்று பேசக்கூடிய நபர்கள், இது எல்லாத்தையுமே உங்க குடும்பத்திலேயே நீங்க பார்க்கக்கூடிய ராசி. அதனாலே நீங்க மற்றவங்களை நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு அந்த நம்பிக்கை வராது, முழுமையான நம்பிக்கை. அதே மாதிரி சிம்மராசியில இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு தடவை தான் உங்கள்கிட்ட தப்பு பண்ண முடியும், இன்னொரு தடவை தப்பு பண்ண முடியாது. அவங்கள அவ்வளவுதான் மன்னிப்பீங்க, ஆனா மறக்க மாட்டீங்க. இதுதான் உங்களோட குணம். அது இருக்குதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மன்னிப்பீங்க, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில சேர்த்துக்க மாட்டீங்க. இதுவும் ஒரு குணம். இது பிரச்சனைன்னு சொல்லலாம், அதே சமயத்தில் இதுதான் உங்களோட பலம்னு சொல்லலாம். இது பலம் பலவீனம் அது வந்து இடத்தை பொறுத்து இருக்குது. அப்புறம் மூணாவது ஒரு பெரிய குணம் உங்களோட இறக்க குணம். அந்த இறக்க குணம் வெளியில ரொம்ப பட்டவர்த்தனமா தெரியலனா கூட உங்களை ரொம்ப நெருங்கி பழகுறவர்களுக்கு அது தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக எவ்வளவு தூரம்னாலும் ஆழ்ந்த டெப்தான ஒரு ஹெல்ப்பை பண்றதுக்கு சிம்ம ராசிக்காரர்களால் முடியாது. இப்போ அந்த மீன ராசிக்கெல்லாம் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து எமோஷனல் சப்போர்ட் பண்ணுவாங்க, கடகராசி எமோஷனல் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு. ஆனால் அந்த சிம்ம ராசி எமோஷனல் சப்போர்ட்டும் பண்ணும், மாரல் சப்போர்ட். அதாவது நான் உங்க கூட நிற்கிறேன், ஒரு போருக்கு போறீங்கன்னா சிம்மராசிக்காரரை கூட்டு போகலாம், அவர் தான் முன்னாடி நின்று உங்களுக்காக சண்டை போடுவார். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு பஞ்சாயத்து பேச போறது, ஒரு இடத்துக்கு சண்டை போட போறது, இந்த மாதிரியான ஒரு ஹார்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்காக எளிதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய நபர் வந்து சிம்மராசிக்காரர். இந்த பிரச்சனையும் இருக்கு. இது உங்களை கரெக்டான ஒரு சுயநலவாதி உங்களை யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா உங்க வாழ்க்கையில அதே மாதிரியான ஒரு துரோகத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. இதுவும் ஒரு பிரச்சனை. அந்த இரக்க குணத்தை சில நயவஞ்சகர்களா இருக்கட்டும், சில சுயநலவாதிகளா இருக்கட்டும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் ஒரு காரணம் நீங்க மற்றவங்களை நம்பாம போறதுக்கு. இதெல்லாம் தான் சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்களை ஏன் நம்ப முடியவில்லை அப்படிங்கிறதுக்கான காரணங்கள். இப்போ காரணத்தை பார்த்தாச்சு, அப்போ இதுக்கு ஒரு தீர்வும் வேணும் இல்லையா? நம்ம சில இடங்கள்ல சில ஃபைன் டியூன் பண்ணா இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ண முடியும். அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன், அதை நம்ம பார்க்கலாம். இதுல முதல் தீர்வு என்ன அப்படின்னா, இந்த அவமானம் அப்படிங்கிறதே எதனால வருது அப்படின்னா எதிர்பார்ப்புகளால வருது. எதிர்பார்ப்புகளை நீங்க குறைச்சி வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த அவமானங்களை நம்மளால போக்கிக்க முடியும். இன்னொரு சிம்மராசியோட பிரச்சனை என்ன அப்படின்னா, மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டீங்க. இது எத்தனை பேர் சரி அப்படிங்கிறத சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல மரியாதை கிடைக்கல, அந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டதா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. அப்படி பண்ணக்கூடாது. சில இடங்கள்ல நேராக நிற்கிற மரங்கள் தான், நேராக நிற்கிற கிளைகள் தான் முதல்ல வெட்டப்படும் இல்லையா? அது தப்பு. சில இடத்துல வளைஞ்சு கொடுக்கணும், வேற வழி கிடையாது. சிம்மராசிக்கு அது வராது, ஆனா சில இடங்கள்ல வளைஞ்சு கொடுக்கணும். இந்த வளைந்து கொடுக்கக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது சில இடங்கள்ல உங்களுக்கு வந்துச்சுன்னா அது கொடுக்கக்கூடிய பெரிய வெற்றி வேற எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. உங்களோட குணமோ இல்லை உங்களோட பலமோ எதுவுமே கொடுக்காது. உங்களோட ஸ்கில்லுக்கு, உங்களோட திறமைக்கு ஒரு சின்ன அப்படி லைட்டாக வளைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு முன்னேற முடியும். இது பட்டவர்த்தனமான உண்மை. அது நடக்கக்கூடிய திசைகளை பொறுத்து இருக்குது. ரொம்ப ஒரு மோசமான தசைகள் நடக்கும்போது நம்மளால் அதை வந்து சரியாக செய்ய முடியாது, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு குரு தசை மாதிரி ஒரு பொறுமையான தசை, வளர்பிறை சந்திர தசைலாம் நடக்கும்போது நான் சொல்லக்கூடிய அந்த அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆழமாக புரியும். அதே மாதிரி இந்த ஒரு வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவமானங்களே ஒரு அற்புதமான ஆசிரியர். அதை தவிர வேற எந்த ஒரு வழித்துணையும் நமக்கு கிடையாது. அவமானங்கள் நீங்கள் பட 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 தான் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவீங்க. முதலே சொன்ன மாதிரி அந்த இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் நிறைய அவமானங்களை பட்டா கூட முப்பது வயசுக்கு மேலே நல்லா வாழக்கூடிய ராசியும் சிம்ம ராசி தான். சில பேருக்கு வேணா ஒரு மோசமான தசைகள் முப்பது வயசுக்கு மேலே வரலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் முப்பது வயசுக்கு மேலே சிம்ம ராசி அந்த கல்யாணம், குழந்தை இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நல்லா தான் இருக்கிறாங்க, பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. சில நோய்கள் வரும், கடன் வரும், பொருளாதார பிரச்சனைகள் வரும். ஆனால் ஒட்டுமொத்தமான நிம்மதியில் பெருசாக எந்த பிரச்சனைகளும் வராது. ரெண்டாவது மிகப்பெரிய தீர்வு, இதை நான் சொல்றது சில பேருக்கு வியர்டாக கூட இருக்கலாம், சில பேருக்கு ஒரு புதுமையாக கூட இருக்கலாம். உங்களோட குழந்தை வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இது எதுக்காக அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசியா சிம்ம ராசி வரும். ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தையை குறிக்கும். உங்க வாழ்க்கையில உங்க மூலமா ஒரு வாரிசு வந்ததுக்கு அப்புறம் உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். அந்த மரியாதை அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்காக கல்யாணம் பண்ணி உடனே குழந்தை பெறணும் அப்படின்னு சொல்ல வரல. இது ஒரு சின்ன ஒரு பிரேக் த்ரூ, ஒரு சின்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சிம்ம ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் உண்டு. அதுல சிம்ம ராசிக்கு இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான மரியாதை கிடைக்கும். சில பேருக்கு இதுலயும் விதிவிலக்குகள் இருக்கு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் நிறைய அவமானப்பட்டேன், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் நிறைய கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகளா இருக்கலாம். ஆனா இது ஒரு முக்கியமான மேஜரான ஒரு தீர்வு பாயிண்ட் இது. அப்புறம் மூணாவது கடைசியா, சில நேரங்கள்ல நம்முடைய இலக்கை நோக்கிய பயணமே மிக முக்கியமானது. மற்றவர்களோட இலக்கை துரத்துறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்றதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா அது நம்மளோட முழு நேர வேலை கிடையாது. அதை எப்போதுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. எவ்வளவு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, எவ்வளவு ரத்த சொந்தமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆழமா அவங்கள நம்ம நம்ம வந்து அன்பு செலுத்துறதா இருந்தாலும் சரி, அவங்களோட இலக்கை அவங்க தான் துரத்தணும், உங்களோட இலக்கை நீங்க தான் துரத்தணும். அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலாம், ஆனா அவங்க கூடயே போகணுங்கிற அந்த ஒரு தன்மையை நீங்க முதல்லயே கட் பண்ணிடுறது நல்லது. இது மிக மிக முக்கியமானது. ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் எப்போதுமே அன்புக்கு அடிமை. அன்புக்கு அடிமையா இருக்கிறதுனால அவங்க கேட்குற எந்த உதவியினாலும் நான் என்னோட உயிரை கொடுத்தாவது செஞ்சிருவேங்கிற அந்த சங்கல்பத்தையும் எடுத்துருவீங்க. ஆனா அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க இன்டென்ஷனோட நம்மளை யூஸ் பண்றாங்கன்னு தெரியும் போது வரக்கூடிய வலி, அவமானங்கிறது வேற எங்கேயுமே கிடைக்காது. அது ஆரம்பத்திலேயே ஒரு லிமிட்டா வச்சுக்கணும். ஹெல்ப் பண்றதை கூட ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி. அதனால தான் நான் அதை சொல்லாம உங்களோட வேலையை, உங்களோட இலக்கை நோக்கிய பயணங்களை முடுக்கி விட பாருங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஓ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம சிம்ம ராசிக்காரர்கள் ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை அப்படிங்கிற அந்த தலைப்புல அதுக்கான காரணங்கள் மற்றும் நம்ம செய்ய வேண்டிய சில தீர்வுகள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட சிம்ம ராசி, சிம்ம லக்ன மற்றும் சிம்ம ராசியில லக்னாதிபதி அமர்ந்த உங்களோட நண்பர்கள், ஃபேமிலியில யாரும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.